Audio Jungle.
வணக்கம். வரி வசூலை அதிகரிக்கவே ஊராட்சியை நகராட்சியுடன் இணைக்க முயல்வதாக குற்றம் சாட்டிய கழுவந்தோண்டி கிராம பொதுமக்கள் ஊராட்சியை நகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நகராட்சியை விரிவாக்கம் செய்யும் வகையில் அங்கராயநல்லூர் கிழக்கு மற்றும் மேற்கு புதுச்சாவடி, ஜெயங்கொண்டம், சோழபுரம், கழுவந்தோண்டி உள்ளிட்ட ஐந்து ஊராட்சிகளை ஜெயங்கொண்டம் நகராட்சியுடன் இணைப்பதற்கான அரசாணை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. இது குறித்து பொதுமக்களின் கருத்தை கேட்ட கருத்து கேட்பு கூட்டம் நடத்த வேண்டும் எனவும் அரசு அறிவுறுத்தியுள்ளது. இந்நிலையில் காந்தி ஜெயந்தி முன்னிட்டு இன்று கழுவந்தோண்டி கிராமத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சி ஜெயங்கொண்டம் நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றி ஊராட்சி மன்ற தலைவரிடம் கடிதத்தை வழங்கியுள்ளனர். இது குறித்து கிராம பொதுமக்கள் கூறும்போது, கிராம ஊராட்சியில் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம், தொகுப்பு வீடு வழங்கும் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் கிராம ஊராட்சிக்கு வழங்கப்படுகிறது. ஆனால் நகராட்சியுடன் இணையும் போது இவ்வகையான திட்டங்கள் தங்களுக்கு கிடைக்காது. மேலும் ஊராட்சியில் வீடு வீட்டு வரி, சொத்து வரி உள்ளிட்ட குறைந்தபட்ச வரிகளையே செலுத்த முடியாத பெரும்பாலான குடும்பங்கள் உள்ள நிலையில் நகராட்சியுடன் இணையும் போது சொத்து வரி, வீட்டு வரி, தண்ணீர் வரி என பல்வேறு வரிகள் அதிக அளவில் கட்ட வேண்டிய சூழலும் உள்ளது. இதனால் ஊராட்சி மக்கள் பெரும் அளவில் பாதிக்கப்படுவோம். ஜெயங்கொண்டம் நகராட்சியின் வரி வசூலை அதிகரிக்கவே அருகில் உள்ள ஊராட்சிகளை நகராட்சியுடன் இணைக்கும் வகையில் இது செயல்படுத்த தமிழ்நாடு அரசு முனைப்பு காட்டுவதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டினர். எனவே எக்காரணத்தை கொண்டும் தங்களது ஊராட்சியை நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றி ஊராட்சி மன்ற தலைவரிடம் கடிதத்தை வழங்கியுள்ளோம். மேலும் இணைப்பில் தமிழக அரசு தீவிரம் காட்டினால் பல்வேறு போராட்டங்கள் நடத்தவும் தயாராக உள்ளோம் எனவும் தெரிவித்துள்ளனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
Audio Jungle. Audio.